மறைவான பகுதியில் காதலர்கள் தங்களை மறந்து இருக்கிற பொழுது வீடியோ எடுப்பார். வீடியோ எடுத்து அதை பயன்படுத்தி தன்னுடைய பாலியல் இச்சைக்கும் பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய நண்பர்கள் குழுவுக்கும் அனுப்புகிற தொழில் தான் இவர். அரை அரை நீ இல்லை, இருங்க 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 இருங்க.
இந்த மாவு கட்டு நீங்க சொல்றீங்கல்ல, அதுலயே இப்போ இந்த போட்டோ வந்திருக்குல்ல, அதுலயே பல பிரச்சனைகள் இருக்கு.
இப்போ இந்த மாணவனை அடித்து விரட்டி விடுறான். விரட்டி விட்டுட்டு அந்த மாணவியை மறைவான இடத்துக்கு தள்ளிட்டு இந்த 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 ப்ராசஸ் அரை மணி நேரம் நடக்குது. அரை மணி நேரம் மாணவன், ஆண்மையுள்ள மாணவன் என்ன பண்ணான்? போய் போய் பெட்ஷீட் போய் படுத்துட்டான். அரை மணி நேரமாக அந்த மாணவி சீரழிக்கப்பட்டிருக்கான். வழக்கு சீக்கிரம் முடிச்சிருப்பாங்க எல்லாம்.
இல்லை, கமிஷனரே பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு?
எடப்பாடி போகிறார்.
அந்த பெண் வந்து அதில் இதில் இருக்கு, மாதவிடாய் காலத்தில் இருந்திருக்கு, அப்போ செக்ஷுவல் பண்ணுறதுக்கான அது நேரம் கிடையாது அப்படிங்கிறது ஒரு இதில் வருமா? ஒரு பொண்ணு சொன்ன மாதிரி ஒரு எஃப்ஐஆரில் வருமா அது?
அப்போ இது அப்போ எஃப்ஐஆர் போட்டவனுக்கும் அறிவு இல்லை, எஃப்ஐஆர் போட்டவனுக்கும் அறிவு இல்லை. சார், இங்கே பேசிக்காக எப்படின்னா, சிஎம் மேலே நீங்கள் இப்போ ஜெயலலிதா மேலே முன்னாள் சிஎம் ஆயிருதில்ல, வழக்கு போடுவாங்கல்ல, அவசர அவசரமாக ஏதோ ஒன்று பண்ணி கோர்ட்டில் பிடிச்சி.
வணக்கம், இது மயிலாடுதுறை நியூஸின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக அரசியல் விமர்சகர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழகத்தில் ஒரு மிக துயரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கடந்த 2-3 நாட்களாக பிரச்சனைக்குரியாக தான் பேசப்பட்டிருக்கு. ஒரு பெண் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. அது சம்பந்தப்பட்டவர்கள் வந்து திமுகவுக்கு சேர்ந்தவர்கள் அப்படின்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. அதை கமிஷனர் வரைக்கும் இன்றைக்கி மறுத்திருக்காரு, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் சில ஆதாரங்களை சமர்ப்பிக்கிறாங்க. முதல்ல இந்த பல்கலைக்கழகங்களில் என்ன நடக்குது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. பாலியல் அத்துமீறல்ன்றது இப்போ வெளியில் வருது. பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கவர்னர் வந்து இவங்களை சொல்கிறதும் இவங்க கவர்னர் சொல்கிறதும் மாறி மாறி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. துணைவேந்தர்கள் பற்றி பிரச்சனை இருக்குது. ஆனால் படிக்கக்கூடிய பெண்ணுக்கு இந்த மாதிரி துயர சம்பவம் நடக்குது அப்படிங்கிறது மிக கொடுமையான விஷயம். இதோட பின்புலம் என்ன?
இல்லை, அந்த பெண்ணும் அந்த பெண்ணுடைய காதலரும் ஹாஸ்டல் வளாகத்தில் 7:30 மணிக்கு இரவு உணவை முடித்து கொண்டு அவர்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறார்கள். இதை நீண்ட நாளாக இந்த காதலர்களை மட்டுமல்ல, பல காதலர்களை இதே போன்று வீடியோ படம் எடுத்து அவர்களை பாலியல் வல்லுறவு செய்வது ஞானசேகரனுக்கு மிக சாதாரணமான.
இந்த ஞானசேகரன்றது முதல்ல யார்? ஞானசேகரன்
ஞானசேகரன் ஒரு
பிரியாணி கடை வச்சிருக்கு.
பிரியாணி கடை.
பிரியாணி கடை வச்சிருக்கிறவருக்கும் ஒரு அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் என்ன சம்மந்தம்? அங்கே பல்கலைக்கழகம்னு ஒரு கேள்வி எழுதல.
ஆமாம் ஆமாம். அந்த கேள்வி என்னென்னா, வாயில் காப்போளர் அவர்கள் அவருக்கு நண்பர். அதே போல் பல பேராசிரியர்கள் அவருக்கு நண்பர். அரசியல் கட்சி பிரபலம், மா சுப்பிரமணியன் தொகுதியை சார்ந்தவர். திமுகவில் அவருக்கு அனைத்து பகுதி செயலாளர், கிளை செயலாளர் அத்தனை பேரையும் தெரியும். 13 வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அதில் 2-3 பாலியல் வழக்கு மகாபலிபுரத்தில். மகாபலிபுரத்துக்கு இதே தொழில் தான். நீங்கள் கடற்கரை கொஞ்சம் மறைவான பகுதியில் காதலர்கள் தங்களை மறந்து இருக்கிற பொழுது வீடியோ எடுப்பார். வீடியோ எடுத்து அதை பயன்படுத்தி தன்னுடைய பாலியல் இச்சைக்கும் பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய நண்பர்கள் குழுவுக்கும் அனுப்புகிற தொழில் தான் இவர். அப்போ அந்த 13 வழக்கும் இதே போன்ற வழக்கு தான். இந்த 13 வழக்கில் ஒரு வழக்கில் கூட தண்டனை பெறப்படவில்லை. வழக்குக்கு ஒரு வருஷம்னா 13 வருஷம் உள்ளே இருந்திருக்கணும். 37 வயசு 50 வயசு வெளியே வரும். ஆனால் எந்த குற்றமும் காவல்துறை நீதிமன்றத்தில் நிரூபிக்கலை. நீங்கள் இப்போ எல்லாமே பாலியல் வழக்கு தான். சிறு சிறு குற்றம், திருட்டு, இதெல்லாமே அவர் மீது உள்ள.
இல்லை, இந்த அரசியல் பின்புறம்னு சொல்கிறோம்ல, அரசியல் பின்புறம் எல்லாரும் குறிப்பாக சொல்கிறது என்னென்னா, எல்லாரோடையும் ஃபோட்டோ எடுத்திருக்காரு அப்படின்னு.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியிலையும் இருக்கக்கூடியவங்க யாராவது ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க பக்கத்தில் இருந்து.
ம் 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 ம்.
அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு வந்ததில்ல, கூட வந்து நிற்கிறார் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி, இதையே ஒரு குற்றச்சாட்டாக வைக்க முடியுமா?
இல்லை, குற்றச்சாட்டு அப்படிங்கிறது எப்படி எங்கே நிரூபிக்கப்படுதுன்னா, இவர் மீது 13 வழக்கு நிலுவையில் இருக்குன்னா இவர் ஒரு ப்ரொஃபஷனல் குற்றவாளி. நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா அதில் பிடிபட்ட குற்றவாளிகளுக்கு 15 கொலை வழக்கு, ஒரு 10 கொலை முயற்சி வழக்கு. அப்போ காவல்துறை வேலையே செய்வதில்லை. ஏன்னா
ஒரு 375 கேஸ் போட்டாலே குண்டாஸில் உள்ளே போடலாம்னு சொல்லி விதிமுறைகள்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதையெல்லாம் மீறி இவங்க வெளியில் இருக்காங்க.
அதாவது நீங்கள் தமிழ்நாடு திமுக அண்ணா இரண்டு அரசுகளுமே A+ குற்றவாளிகள் 1000 பேரை தமிழ்நாட்டில் லிஸ்ட் வச்சுருக்காங்க. 1000 அதாவது குறைந்தது கூலிப்படை கொலை பண்ணையா ஆளையும் போட்டோ காமிச்சு 10 லட்ச ரூபா கொடுத்து அடுத்த நாள் இருக்க மாட்டான். சட்டம் ஒழுங்கு, போலீஸு, காவல்துறை, டிஜிபி, உள்துறை, வெளித்துறை, ஆஹா 10 லட்சமும் போட்டோவை காமிச்சிங்கன்னா அடுத்த நாள் ஆள் இருக்க மாட்டான். 10 லட்சத்தையும் காமிச்சு ஒரு கையெடுக்கணும்னா கையெடுத்துருவோம். இப்படி தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய நெட்வொர்க்கே இருக்குது. இந்த நெட்வொர்க்கை யார் தலைவர்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆளுங்கட்சியில் யார் அவர் தான் தலைவர்.
யார் ஆளுங்கட்சியில் இருக்காங்களோ அவங்க.
இப்போ பொள்ளாச்சி சம்பவம் நடக்கும்போது அதிமுக ஆட்சியில் இருந்தது.
அவ்வளோதான். நீங்கள் அந்த பார் நாகராஜ், என்ன பார்ன்னு ஏதோ பாரிஸ்டர் பாரா?
ம்.
இல்லை, பார் நடத்துகிற ஒரு நாகராஜ் தான் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு அத்தனை வழக்குக்கும் அவர் தான் பாஸ்.
ம்.
நீங்கள் பஞ்சாயத்து அவருக்கு தான் வரும். அந்த பிள்ளை கூட்டம் இந்த பிள்ளை கூட்டிட்டோம், அங்கே அனுப்பு இங்கே அனுப்பு, ஆச்சா போச்சா. இந்த பார் நாகராஜன் ஜெயிலில் இருக்கார். அவர் கல்யாணம் யார் தலைமையில்னா எடப்பாடி தலைமையில்.
ம்.
நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய வேலுமணி தான் அவருக்கு நெருங்கிய நண்பர். ஏன்னா ஒரு 3 மாவட்டத்தில் பார் பூரா இவர் கண்ட்ரோல் தான்.
ம்.
திருப்பூரில் இருக்கக்கூடிய அமைச்சர் MS ஆனந்தம் கலந்துக்கிறாரு, பொள்ளாச்சி ஜெயராமன் கலந்துக்கிறாரு, வேலுமணி கலந்துக்கிறார், எடப்பாடி கலந்துக்கிறார். அப்போ யார் எப்படி போலீஸ் போய் பிடிப்பாங்களா?
ம்.
காவல்துறை ஆய்வாளருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. காவல்துறை ஆய்வாளரை பார் நாகராஜன் சொல்லி என்னை பொள்ளாச்சி உடமலைப்பேட்டைக்கு மாற்று. யார்கிட்ட? இந்த குற்றவாளிகிட்ட.
ம்.
ஏப்பா என்னை உடமலைப்பேட்டையிலேருந்து கோயம்புத்தூர் நல்ல ஸ்டேஷன் வாங்கி கொடுப்பா. யார் போய் சொல்கிறா? இந்த பார் நாகராஜ் போய் வேலுமணிகிட்ட சொல்கிறாரு.
போய் பிடிக்க வேண்டிய ஆளுங்க அவங்ககிட்டே போய் கேட்டால் என்னத்த இருக்கும்?
அப்போ வேலுமணி என்ன பண்ணுறாரு? வேலுமணியை பிடிச்சா எந்த கமிஷனர் வேணாலும் மாற்றலாம். நீங்கள் AK Viswanathan Coimbatore கமிஷனராக இருந்தது வேலுமணி உபயம், சென்னை வந்தது வேலுமணி உபயம். ஏன்னா இரண்டாவது சிஎம் அறிவிக்கப்படாத சிஎம் யார்? எடப்பாடி ஆட்சியில் வேலுமணி தான்,
இப்போ அதே போல் இப்போ இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும், இந்த ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் இங்கே இவங்க
மா சுப்பிரமணியன். அப்போது நீங்கள் காவல்துறை சரியாக இருந்தால் எந்த குற்றமும் நடக்காது. ஆனால்
இல்லை, இதில் முக்கியமாக இன்னொன்று, அந்த எஃப்ஐஆர் எப்படி வெளியில் வந்தது?
நீங்கள் அது சாதாரண சார், எஃப்ஐஆர் காப்பி கோட்டூர்புரத்தில் போட்டு கமிஷன் ஆஃபீஸுக்கு வருது. கமிஷனர் ப்ரெஸ் ரிலீஸில் எஃப்ஐஆர் காமிக்க போகிறாரு. காமிக்க போகும்போது
இல்லை, எஃப்ஐஆர் லீக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரூல்ஸே இருக்குல்ல.
இல்லை சார், அதாவது ரூல்ஸ் உங்களுக்கும் எனக்கும் தான்.
எஃப்ஐஆர் வந்து அந்த பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்ட்டு சாமானியர்களுக்கு தான்.
நீங்கள் பொள்ளாச்சியில் பாலியல் அண்ணா பெல்ட்டில் அடிக்காத எல்லாம் கழட்டிடுறேன் கழட்டிடுறேன். சூடு சொரணை இந்த தமிழ்நாட்டுக்கு இருந்ததுன்னா கொந்தளிச்சு தமிழ்நாடு தெருவுக்கு வந்திருக்கணும். மலையாள கேரளாவில் வெளியே கொந்தளிச்சு வெளியே வந்துடும். இங்கே எல்லாம் 1 கோடி பாட்டில் ஒரு நாளைக்கு விற்கிது.
ம் ம்.
புள்ளி வரும். ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு 4850 டாஸ்மார்க் கடையில் 1 கோடி பேர் கஸ்டமர். ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா பில்லை போட்டு அதுக்கு மேலே கொடுக்கணும். டெய்லி 10 கோடி ரூபா போக வேண்டிய இடத்துக்கு போகுது. வசூல் பண்ணுறது தான் 471 நாள் தியாகி செந்தில் பாலாஜி இருக்கார். அப்போது இவன் குடி நோயாளியாக மொத்தம் 6.5 கோடி பேர் வாக்காளர், 1 கோடி பேர் நேராக டாஸ்மார்க் வாக்காளர். பாட்டில் சின்னையா வீட்டுக்கு பாட்டில் வந்துட்டோம்னா அதுக்கு அங்கேயே குத்தி கொடுத்துருவோம். எங்கே டாஸ்மார்க் கடையிலே குத்தி கொடுத்துருவான். அப்போ எப்படி இந்த மக்களை நீங்கள் சட்ட ஒழுங்கு போலீஸ் எப்படி இவனை மனுஷனாக மதிக்கும்? அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே கேமரா பூரா வேலை செய்யலையா?
59 கேமரா வேலை செய்யலான்னு.
வேலை செய்யலையா? அப்போது இதெல்லாம் பார்க்கக்கூடிய அது அதிகாரிகளோ அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய பதிவாளரோ வேறு வேலை இருக்குது நிறையா. அப்போது அடிப்படை விஷயங்கள் பூராமே தகர்க்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஞானசேகர் இந்த பொண்ணு மட்டும் அல்ல, நிறைய பெண்களை அவன் இதே போல்.
இப்போதான் இது வெளியில வந்திருக்கு,
இது என்ன கொடுமைனா, மாணவர்கள் ஆண்மையே இல்லாமல் போயிட்டான்.
கொந்தளிச்சு தெருவுக்கு வந்திருக்கணும்ன்றீங்க.
இல்லை சார், மாணவனுக்கு நீங்கள் அப்பாவுக்கு வீரம் இருந்தால் தானே மகனுக்கு வீரம் இருக்கும். ஒன்றும் இல்லை, பாதிக்கப்பட்ட மாணவன் உள்ளே ஓடுறான்ல, எங்கே ஓடுறான்? கல்லூரி ஹாஸ்டலுக்கு போகிறான்ல, ஒரு 500 மாணவன் படுத்திருப்பானா இல்லையா? டேய் பிரச்சனை எப்படின்னா 500 பேர் வெளியே வந்திருந்தான்னா ஞானசேகனுக்கு அங்கேயே மாவு கட்டு வலிக்கு உழுக வச்சிருக்கலாம்.
ம் ம்
எங்கே? அந்த வளாகத்துக்குள்ளேயே.
இப்போ இவங்க இல்லை, இந்த மாவு கட்டு நீங்கள் சொல்றீங்கல்ல, அதுலேயே இப்போ இந்த ஃபோட்டோ வந்திருக்குல்ல, அதுலேயே பல பிரச்சனைகள் இருக்கு.
அரை இதுக்கு சார், அரை அரை நீ இல்லை இருங்க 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 இருங்க. இப்போ இந்த மாணவனை அடித்து விரட்டி விடுறான். விரட்டி விட்டுட்டு அந்த மாணவியை மறைவான இடத்துக்கு தள்ளிட்டு அந்த இந்த இந்த ப்ராசஸ் அரை மணி நேரம் நடக்குது.
ம்
அரை மணி நேரம் மாணவன், ஆண்மையுள்ள மாணவன் என்ன பண்ணான்? போய் போய் பெட்ஷீட் போய் படுத்துட்டான்.
ம்
அரை மணி நேரமாக அந்த மாணவி சீரழிக்கப்பட்டிருக்கான். அவன் போன் அடிக்கிறான் யாருக்கோ, செட் ஆகிட்டா நான் எல்லாம் முடிச்சுட்டு உனக்கு நான் கூப்பிடுறேன்.
ம் ம்
அந்த அந்த பொண்ணு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குதுங்க. அப்போ இந்த மாணவன் போய் என்ன பண்ணிட்டான்? அவனுக்கு உணர்ச்சியே இல்லாமல் போச்சு. நான் எல்லா மாணவர்களையும் பொதுவாக தான் சொல்கிறேன். தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நீங்கள் இந்தி போராட்டத்தை திமுக ஆட்சியை கொண்டு வந்தவனே, திமுக ஆட்சியை கொண்டு வந்தவனே மாணவர்கள் தான்.
ஒரு திமுக ஆட்சி இல்லை, திமுக ஆட்சிக்கு வந்து அதான் அந்த அப்படிப்பட்ட மாணவர்கள் இன்னைக்கு சரியில்லை. அதனால் சரி, இந்த நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ இன்னொரு விஷயம் சொன்னோம் இல்லையா, இந்த மாவுக்கட்டு நடந்ததுன்னு காருக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒன்று வந்திருக்கு.
உணர்ச்சி இல்லைங்க, உணர்ச்சி இல்லை, வீரம் இல்லை. ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆ
காருக்குள்ளே அந்த கார் போலீஸ் கார் கிடையாது. பொதுவாக இந்த மாதிரி கஸ்டடியிலேருந்து வெளில கூட்டிட்டு வரும்போது ஒன்று போலீஸ் வேனில் கூட்டிகிட்டு வரணும்.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
அது ஒரு லக்ஸுரி கார். அது லக்ஸுரி, அது பேக் சைடில் ரவுண்ட் போட்டே வந்திருக்கு, லக்ஸுரி காராக இருக்குது. அவன் கால் நீட்டியிருக்கான். கால் நீட்டும் போது இந்த இடத்துல பாதி இது இருக்கு, ரெண்டாவது இதுல இருந்து எதுவுமே கிடையாது, உள்ள கிடையாது.
அந்த மாவு கட்டே பொய். ஆமாம். நீங்கள் ஆ ஆ சார், அது இங்கே அவசர அவசரமாக இந்த வழக்கு ஜோடிக்கப்பட்டு எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணியாச்சு.
யாரை காப்பாத்துறதுக்கு நினைக்கிறாங்கன்றது தான் ஒரு விஷயம். ம்
இப்போது இவனுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க்கே இருக்குது. அந்த நெட்வொர்க் யாருங்கிற விசாரணையை நீங்கள் கமிஷன் போகவே இல்லை. ஏன்னா கமிஷன் அப்படி போனாலும் ஒரு கமிஷன் இருக்க முடியாது. ஏன் வழக்கு சீக்கிரம் முடிச்சிருப்பாங்க எல்லாம்.
இல்லை, கமிஷனரே பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு, அந்த பெண் வந்து அதில் இதில் இருக்கு மாதவிடாய் காலத்தில் இருந்திருக்கு, அப்போ செக்ஷுவல் பண்ணுறதுக்கான அது நேரம் கிடையாது அப்படிங்கிறது ஒரு இதில் வருமா?
எடப்பாடி போகிறார். ஆ
ஒரு பொண்ணு சொன்ன மாதிரி ஒரு எஃப்ஐஆரில் வருமா அது?
அப்போ எஃப்ஐஆர் போட்டவனுக்கும் அறிவு இல்லை, எஃப்ஐஆர் போட்டவனுக்கும் அறிவு இல்லை. சார், இங்கே பேசிக்காக எப்படின்னா, சிஎம் மேலே நீங்கள் இப்போ ஜெயலலிதா மேலே முன்னாள் சிஎம் ஆயிருதில்ல, வழக்கு போடுவாங்கல்ல, அவசர அவசரமாக ஏதோ ஒன்று பண்ணி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணிடுவோம்.
இது நீங்கள் ஒரு வழக்கை போடும்போது இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிற்குமான்னு ஒரு சட்ட, அதாவது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இருப்பார், அரசு வழக்கறிஞர், அவர்கிட்ட கேட்டு இந்த வழக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், இந்த வழக்கு நிற்கணும் கோர்ட்டில், அதற்கான அத்தனை சட்ட ஆலோசனைகளையும் வாங்கி செக்ஷன் போட்டு தான் நீங்கள் கோர்ட்டில் கொடுக்கணும்.
ம்.
இது ஏதோ நீங்கள் எஃப்ஐஆரே போடாத ஒரு ஏட்டையை உட்காந்துருப்பார்ல, அவர் போட்ட மாதிரி இருக்குது. அப்போது எல்லாமே அவசரத்தில் அள்ளி தெளித்து பிரச்சனையை முடிக்கணும்.
இல்லை,
அண்ணாமலை இப்போ அங்கே போய் நான் செருப்பே போட மாட்டேன், சாட்டையில் அடிக்கிறேன், சவுக்கில் அடிக்கிறேன், அதான் சவுக்கில் அடிக்கிறேன் எல்லாம் சொல்கிறார்ல.
சாட்டை அடிச்சிருக்கேன், சாட்டை அடிச்சிட்டாரு.
அப்படி திரும்பி 2018ன்னு நினைக்கிறேன், ஒரு முஸ்லீம் பெண் பாத்திமா லத்தீபா எங்கள் ஐஐடியில் தூக்கில் தொங்குச்சு. எங்கே பாலியல் வன்புணர்வா இல்லை அடித்து உதைச்சா, 4 பேராசிரியர் மேலே தான் அந்த பொண்ணு குற்றச்சாட்டே சொல்லுச்சு. அவங்க அப்பா கேரளாவிலேருந்து வந்து, என் பொண்ணு தைரியமான பொண்ணு, 10 மணிக்கு செத்து போனேங்கிறீங்க, 10 மணிக்கு என்கிட்ட பேசிச்சுன்னு நீங்கள் காமிக்கிறார். ஏன் ஐஐடிக்குள்ளே போலீஸே போக முடியாது.
ம்.
அது ஒரு பெரிய மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு பியூரோக்ரஸி அது. எங்கள் ஐஐடி
இங்க நீங்க தமிழ்நாட்டிலேயே அந்த ஸ்ரீமதினு ஒரு பொண்ணு மேலே இருந்து கீழே விழுந்தது இல்லையா? அந்த கேஸ், அந்த கேஸ்.
அந்த அப்போ அதான் அதில் என்னென்னா, அந்த பொண்ணு அதே தற்கொலை பண்ணி செத்து போச்சு. காலையில் அந்த ரவிக்குமார் என்ன பண்ணுறாரு, 4 மணிக்கு அந்த பாடியை காய்கறி மீனுக்காக வாங்குகிற மட்டை வண்டியில் எடுத்துகிட்டு போகிறார். எடுத்துகிட்டு போய் ஜிஹெச்சில் மாச்சூரில் அட்மிட் பண்ணுறார் யார் பாடியை. அப்போ அங்கே இருக்கிற மாச்சோரி இன்சார்ஜான பெண்ணு பார்த்து சொல்லிச்சான், அந்த அம்மா நர்ஸ் எத்தனை குழந்தைய பெற்றிருப்பா, அடி அட பாவிகளா, இந்த பொண்ணை சின்னாபின்னப்படுத்தி சீரழித்து கெடுத்து கொண்டு சக்கையாக போட்டீங்களான்னு.
ம் ம்
இதுதான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்.
ம்
பெற்ற தாய்க்கு தெரியுமா தெரியாது, அவன் நர்ஸாக பார்க்கப்படக்கூடாது, அவளும் ஒரு தாய். அப்போது இன்னைக்கு வரைக்கும் அது என்னவா இருக்குது? அது தற்கொலையாகவே இருக்குது, கொலையாக இல்லை. நீங்கள் நக்கீரனில் பெரிய இன்வெஸ்டிகேஷன், சங்கர சுப்பு கோர்ட்டில் 4 முறை அந்த பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்டதுன்னா இது நாடாங்க, இது நாடா?
ம் ம்
அவன் டாக்டர் குண்டாசில் போட்டுருக்கணும். 4 முறை அவன் முதல் பண்ணவன் தப்பாக பண்ணியிருக்கானா, ரெண்டாவது பண்ணவன் சரியாக பண்ணலையா, மூணாவது பண்ணவன்.
ம்
அப்போது நீதிமன்றத்துக்கு சங்கர சுப்பு போய் பல முறை சட்ட போராட்டத்தை நடத்தி நாலாவது ஒரு உடலை ஒருத்தன் 4 முறை போஸ்ட்மார்ட்டம் பண்ணான்னா இந்த மருத்துவத்துறை நாசமாக போச்சு. நீங்கள் அந்த பெண்ணுடைய உடலில் இருக்கக்கூடிய தடயங்களை, ஆணுடைய சருமம் இருக்கும், ஆணுடைய விந்து இருக்கும், அந்த பெண் உடனடியாக கழுவப்பட்டிருக்கிறாள்.
ம்
அப்போ இதெல்லாம் யார் விசாரிக்கிறது? அங்கே ஒரு பெரும்பான்மை சமூகத்தினுடைய வாக்கு போயிடும், அதனால் விசாரிக்க வேண்டாம் விட்டுருது.
ம்.
இதே கதை தான்
இப்போ இந்த பிரச்சனையில திமுகவோட கூட்டணி கட்சிகள் எல்லாம் என்ன நிலை எடுத்திருக்காங்க இப்போ?
சார். கூட்டணி கட்சிகள் அவர்கள் பூராமே சும்மா லெட்டர் பேடு கட்சிகள். திமுகவை எதுவுமே பேச முடியாது. இப்போ பார்த்தீங்கல்ல, நான் ஒவ்வொரு கட்சியும் விவரிச்செல்லாம் சொல்ல விரும்பலை.
ம்
கூட்டணி விலக போகிறாங்க வேண்டாங்க அப்படின்னா சரி சிஎம் வந்து பாருங்கள். போகும்போது ஒரு ஃபைலை கொடுப்பாங்க, ஐஜி இன்ட்டு கொடுத்துப்பாங்க.
ம்
12,833 வழக்கு நிலுவையில் இருக்குது. எவ்வளவு ஒரு கட்சிக்கு?
கட்சிக்கு அந்த தொண்டர்களால்
கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து, கட்சி ஆரம்பித்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க அடி தடி குத்து வெட்டு கொலை ஆச்சா போச்சா எல்லாம் எவ்வளவு? 12,000. இதில் பாதிக்கு மேலே பெண்டிங் இருக்குது.
ம்
எஃப்ஐஆர் போட்டால் பாதி பேர் ஜெயிலில் தான் இருப்பான். தேசிய என்ன விட்ருங்க. இப்படி சில என்ன கட்சியை ஏவா வேல்ட்டு சொல்லியாச்சு, புட்டி வந்துருச்சு, பார்த்துங்க.
ம்
இதுதான் கூட்டணி கட்சிகள்.
மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.